நம் முன்னால் பரிமாறப்படக்கூடிய உணவு, நம் முன்னால் ஊடகங்கள் சொல்கின்ற ஒவ்வொரு வேளை உணவும் எப்படியெல்லாம் பயிராக்கப்படுகிறது, எப்படி பக்குவப்படுத்தப்படுகிறது, எப்படி பாதுகாக்கப்படுகிறது, எப்படியான உரையில் சுற்றி நமக்கு கொண்டு வந்து வரப்படுகிறது, எப்படி பரிமாறப்படுகிறது என்கிற அத்தனையிலும் வணிக வன்முறைகள் கொழிந்து விட்டு வருகின்றது. நண்பர்களே, நான் அந்த வார்த்தையை சொல்வதற்கு எனக்கு தயக்கம் இல்லை. இங்கே கூட நிறைய வணிகர்கள் இருக்கலாம். ஆனால் அறமற்ற வணிகம் சாடப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அப்படி வணிக வன்முறைகளின் பால் பல்வேறு உணவுகள் நம் முன்னாடி சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாரும் ஒரு உடல் சோர்வா இருக்கும்போது, உடல் அயற்சியாக இருக்கும் பொழுது நாம் உடனடியாக தேடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு கப் தேநீர் தான். ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கட்டும், ஒரு கடைநிலை தொழிலாளியாக இருக்கட்டும், ஒரு பெரிய ஒரு அரங்கில் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய நபராக இருக்கட்டும், ஒரு சோர்வு அப்படின்னா முதல்ல தேடுறது ஒரு கோப்பை தேநீர். இந்திய அரசாங்கத்தின் கீழே அனுமதி பெற்று இயங்கக்கூடிய, தில்லியில் இயங்கக்கூடிய சென்டர் ஃபார் சயின்ஸ் அண்ட் என்விரான்மெண்ட்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. டாக்டர் சுனிதா நாராயணன் அவங்க, அந்த அம்மா ஒரு நீண்ட ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. நாம் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு கோப்பை தேநீர்லையும் உலக நாடுகள்லாம் தடை செய்து வைத்திருக்கிற 13 வகை பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள் இருக்குங்கிறான். யோசிச்சு பாருங்க, ஒரு தேநீர்ல இவ்வளவு பூச்சிக்கொல்லி ரசாயனம். உணவிலேயே மிகச்சிறப்பான உணவு, மிக ஆரோக்கியமா நம்ம எடுக்க வேண்டிய உணவுல ஒண்ணு தேநீர். தேநீர் வந்து ஒரு மூலிகை கஷாயம். தேநீர்ல அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. ஆனா அந்த தேநீர் அதற்கு உற்பத்திக்கு தேவையான அந்த தேயிலையில அவ்வளவு ரசாயனங்களை கொட்டி தேநீரும் கெட்டு போச்சு, நொய்யலாறு காணாம போச்சு, பவானியிலையும் காவிரி நதியிலையும் அத்தனை இடங்கள்லையும் பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக தேயிலை மாறி இருக்கு. 1858 கூகுளில் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் வந்து இங்கிலாந்துல அந்த வருடத்துக்கு பேரு கிரேட் சிங்க் அப்படின்னு பேர். கிரேட் ஸ்டிங்க்னா மிகப்பெரிய நாற்றம் அப்படின்னு அதை இங்கிலாந்து வரலாறுல சொல்றாங்க. ஏன் அப்படின்னா 1858 தேம்ஸ் நதி மிக நாற்றமடைந்த நதியாக பார்க்கப்பட்டுச்சு. யாரும் அதை கடக்க முடியாது, அந்த பிரிட்ஜ் வழியா நடக்க முடியாது. அதை நடந்து போனதனால் மட்டும் 6534 பேர் மரணம் அடைந்ததாக அறிக்கை சொல்கிறது. அதனால வந்த காலரா, அதனால வந்த அந்த கெட்ட நாற்றத்தினால் ஏற்பட்ட நுரையீரல் நோய்கள்ல அவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க. உடனே என்ன, அதே சமயத்தில் 1850களில் நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து அங்க இருந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஜான் சில்வியான் வந்து உதகமண்டலத்துக்கு போறார்.
இங்கிலாந்து ராணிக்கு கடிதம் எழுதுறாரு. அங்கெல்லாம் போய் சுவிட்சர்லாந்தையும் அயர்லாந்தையெல்லாம் கொண்டாடாதீங்க, இந்த ஊர்ல மிக அருமையான ஒரு இடம் இருக்கு, அதுக்கு பேர் உதகமண்டலம், குன்னூர்னு ஒரு இடம் இருக்கு, இதுதான் மிகச் சிறப்பான இடம், சுத்தி சுத்தி மலை வளமும் ஆறும் மிகச் செழிப்பா இருக்குன்னு 1850 இங்கே எழுதுறாரு கடிதம். அங்க தேம்ஸ் இறந்து போய்விட்டது, the death of தேம்ஸ்ன்னு அங்க எழுதுறான். 150 ஆண்டுகள் ஓடுச்சு. 150 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? இங்க இதை கொளித்து கொண்டிருந்த நொய்யலும் பவானியும் இங்க இருந்த கொசஸ்தலமும் அடையாறும் அதே கிரேட் ஸ்டிங்டா மாறிடுச்சு. அங்க இருக்கிற தேம்ஸை நீங்க அள்ளி குடிக்கிற அளவுக்கு அவங்க மாத்திட்டாங்க. என்ன நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத கொஞ்சம் உற்று பாருங்க. நம்மை சுற்றி சுற்றி பூச்சிக்கொல்லி ரசாயனங்களினுடைய கழிவுகளும் பல்வேறு வேதியியல் ரசாயனங்கள் பொருட்கள் உணவு மூலமா உள்ள வர்றது தான் இப்படி இளம் வயதுல புற்றுநோய் வருவதற்கான மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்னா இருக்கு. நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும் நண்பர்களே. நம் குழந்தைகளுக்கு நம் வீட்டில் நாம் எதை கொடுக்கிறோம், எதை தின்க கொடுக்கிறோம், எதை அந்த குழந்தை ரசித்து சாப்பிடுகிறது, எதை ருசித்து சாப்பிடுகிறதுங்கிறத உற்று பார்க்கணும். மிகச்சிறப்பான உணவாக இருக்க வேண்டிய உணவு காலை உணவு. ஆனா பல்வேறு நபர்களும் காலை உணவை தவிர்க்கிறோம். இப்படியான திருவிழாக்கள்ல, இப்படியான பெரும் விருந்துகள்ல காலை உணவு விருந்து சாப்பிட்றோம். நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை நேரம் வீட்டில் அன்றாட அலுவலக பணியில் இருக்கும்போது காலை உணவை எத்தனை பேர் நல்ல தேர்ந்த உணவா எடுத்து அதை மெல்ல ருசித்து பொறுமையோடு சாப்பிடுபவர்கள் எத்தனை பேர்? நிறைய கிடையாது. குறிப்பா குழந்தைகள் கிடையவே கிடையாது. அதெல்லாம் இல்லை சார், நாங்கள் வந்து வீட்டில் தினம் ஓட்ஸ் ஃபிளேக்ஸ் வாங்கி வச்சு காலையில் ஓட்ஸ் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் கிளம்புவோம். ஓட்ஸ் சாப்பிட்டா உடம்பு இளைக்கும்னு எங்கள் டாக்டர்லாம் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நல்ல ஓட்ஸ், எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வருது அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஓட்ஸ் சாப்பிட்டு உடம்பு இழைச்சி ஒருத்தனை கூட இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஆனால் ஒட்டுமொத்த கூட்டமும் ஓட்ஸுக்கு பின்னாடி போகுது. நாங்கள் பள்ளி காலத்தில் படித்து கொண்டிருக்கும் போது ஒரு கேள்வி வரும், ஓட்ஸ் பற்றி சிறு குறிப்பு வரைக அப்படின்னு சொல்லி எங்கள் புவியியல் டீச்சர் கேள்வி கேட்பாங்க. நாங்கள்லாம் எழுதுவோம், ஓட்ஸ் வந்து ஒரு தானியம், இந்த தானியம் வந்து இந்தியாவில் வந்து இமயமலை அடிவாரத்தில் மட்டும் கொஞ்சோட விளையுது, ஆஸ்திரேலியாவில் நிறைய விளையுது, உலகத்திலேயே அதிகமாக ஐரோப்பாவில் நிறைய விளையுதுன்னு எழுதுவோம். பின்லாந்தில் நிறைய விளையுது. எல்லாம் எழுதினாலும் அந்த டீச்சர் 5க்கு 3 மார்க் தான் போடும். ஏன் டீச்சர் இவ்வளோ கஞ்சமாக எழுதிருக்கீங்க, நான் எல்லா பாயிண்ட்டும் எழுதிட்டோமே, ஏன் போடலைன்னா முக்கியமான பாயிண்ட்டை நீ எழுதலடா அப்படின்னு கேட்பாங்க. என்ன டீச்சர் அந்த பாயிண்ட் அப்படின்னா, ஓட்ஸ் குதிரைகளுக்கான தானியம் அப்படின்னு எழுதிருக்கணும்பாங்க. ஐரோப்பால எந்த குதிரைங்க சாப்பிடாம போச்சோ, இந்தியால பல கழுதைங்க அதுக்கு பின்னாடி தான் போயிட்டு இருக்கு. நீங்க ஒரு காலத்துல ஓட்ஸ்ல கஞ்சி மட்டும் தான் சாப்பிட்டான். இன்னைக்கு ஓட்ஸ்ல பிஸ்கட்டு, ஓட்ஸ்ல வந்து பணியாரம், ஓட்ஸ்ல கொழுக்கட்டை, என்னென்னமோ வந்துருச்சு. எதற்கு நண்பர்களே நமக்கு ஓட்ஸ்? நம்ம என்ன ஓட்ஸ் வந்து அரிசி மாதிரி கோதுமை மாதிரி பையில வாங்கிட்டு வரோம்? முழு தானியமாகவா நமக்கு கிடைக்கிறது? நாம வாங்குறது ஓட்ஸ் அவல். ஒரு தானியம் அவலாக மாறணும் அப்படின்னா அந்த தானியத்தை 100 டிகிரியில வேக வச்சு, அதுக்கப்புறம் 100 டன் எடையுள்ள எந்திரத்தால் அடிச்சு தட்டையாக்கி, அதுக்கப்புறம் 200 டிகிரியில் அதில் உள்ள நீர்த்துவத்தை பூரா உறிஞ்சிட்டு கடைசி குப்பை சக்கையில அது கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சோடியம் பென்சோவேட்டு, அதுக்கப்புறம் அதுல சுவை ஊட்ட வேண்டும் என்பதற்காக மோனோசோடியம் குளூட்டமேட்டு, அதுக்கப்புறம் அதுல நீர்த்துவம் வரக்கூடாதுங்கிறதுக்காக சிலிக்கேட் உப்புகள், பிரபஞ்சத்தில் இருந்தோ காற்றில இருந்தோ ஈரத்தை உறிஞ்சி விடக்கூடாதுங்கிறதுக்காக நைட்ரஜன் ஃப்ளஷ் பேக்கிங்ல உள்ள இருக்கெல்லாம் பிளாஸ்டிசைசர் போட்ட பேக்கு, இவ்வளவும் சேர்ந்து தான் அவங்க வீட்டுக்கு வருது. அப்போ அதுல வந்து வெறும் ஓட்ஸ் மட்டுமா இருக்கு? ஓட்ஸ் தனியாக பார்த்தா அதுல பீட்டா குளுக்ககான் இருக்கு, ஃபைபர் இருக்கு, புரோட்டீன் இருக்கு, அதெல்லாம் ஓகே. இவ்வளவு ப்ராசஸுக்கு அப்புறம் அதெல்லாம் இருக்கா? அதோட சேர்ந்து என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம யோசிக்கணும். ஓட்ஸ் ஃபிளேக்ஸ்ல மட்டும் இல்லை, எல்லா கார்ன்ஃபிளேக்ஸ்ல இருந்து எல்லாத்துலயும் அப்படிதான் இருக்கு. நம்ம ஊர்ல எவ்வளவு சிறுதானியங்கள் இருக்கிறது. ஓட்ஸ் இந்த பக்கம் அப்படி வச்சுட்டு இந்த பக்கம் தினை, ராகி, கம்பு, சோளம், குதிரைவாலி, காடைக்கண்ணி, சாம வரிசையா வச்சு பாருங்க. ஒவ்வொரு தானியத்திலையும் இருக்கக்கூடிய சிறப்பு உணவுல ஏதாவது இதுல இருக்கா? திணையில இருக்க பீட்டா கரோட்டின் ஓட்ஸ்ல இருக்கா? கம்புல இருக்கிற இரும்பு சத்து ஓட்ஸ்ல இருக்கா? சாமையில இருக்கக்கூடிய லோ கிளைசமிக் தன்மை இதுல இருக்கா? கேழ்வரகுல இருக்க பாலிபினாலிக் காம்பவுண்டும் கால்சியமும் ஓட்ஸ்ல இருக்கா? கிடையாது. ஆனா திணையையும் சாமையையும் காடைக்கண்ணையும் வரகையும் விற்பனை செய்வதற்கு இந்தியால நம்மால முடியல. எங்கேயோ ஆஸ்திரேலியால இருந்து இறக்குமதி செய்து நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை தமிழகத்தினுடைய அத்தனை பேரும் இந்த காலை உணவுக்காக நான் ஓட்ஸ் தான் சாப்பிடுவேன், இல்ல 25% ஓட்ஸ் தான் சாப்பிடுவேன்னு ஆரம்பிச்சா கூட ஓட்ஸ் இங்க காவிரி கரையில விளையுமா? இல்ல தாமிரபரணி கரையில விளையுமா? இல்ல கங்கை கரையில தான் விளையுமா? பிச்சை எடுக்க வேண்டும் நண்பர்களே. ஐரோப்பாலையும் ஆஸ்திரேலியாலையும் போய் காலை உணவு எனக்கு கொடுக்கறதுக்கு, என் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு ஓட்ஸ் வேணும்னு அங்கிருந்து கொடுக்கணும். அப்ப அத்தனை ரசாயன குப்பைகளோடையும் அத்தனை ரசாயன நச்சுக்களோடும் தான் அவன் எத்தனை இங்க வந்து சேரும். யோசிக்க வேண்டும். எதை நாம் சாப்பிடுகிறோம் என்பதை யோசிக்க வேண்டிய கட்டாய காலத்தில் இருக்கிறோம். நீட் ஆஃப் the அவர் மட்டும் இல்ல, கட்டாயம். அதை யோசிக்க தவற தவற நாம் நிறைய குழந்தைகளையும் நிறைய நம்முடைய வயதில் இருக்கக்கூடிய சக பயணிகளை இழக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருப்போம். ஃபிசி ட்ரிங்க் எல்லாம் விளக்கியாச்சு. ஓரளவுக்கு படித்த நபர்கள் இன்றைக்கு வந்து கோக் பெப்சி எல்லாம் வேண்டாம், இந்த ஃபிசி ட்ரிங்க் வேண்டாங்கிற ஒரு அறிவு வந்துருச்சு. ஆனா என்ன நினைக்கிறான், ஃப்ரூட் ஜூஸ் வாங்கி சாப்பிடலாம். அந்த நிறுவனங்கள் தங்களுடைய பங்குல ஒரு 15% குறைஞ்ச உடனே அந்த 15% அவர்கள் ஃப்ரூட் ஜூசஸ்ல மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஃப்ரூட்ஸ் நல்லது தானே, பழங்கள்லாம் சாப்பிட நீங்க தானே சொல்றீங்க, அது ரெடியா இருக்கு, நோ ஆடட் ப்ரிசர்வேட்டிவ் அப்படிலாம் போட்டு டெட்ரா பேக்ல ஃப்ரூட்ஸ் விற்கிறாங்களா, வாங்கினா என்னன்னு தோணுது.
விளம்பரம் வேற போடுறான். உன் காதலிக்கு வருடம் முழுக்க ஆரஞ்சு பழம் வேணுமா, அல்லது வருடம் முழுக்க மாம்பழம் வேணுமா, இந்த மாம்பழமும் இந்த பாட்டில் இருக்க சாறும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றான். பச்சை பொய். மாம்பழமும் பாட்டில் இருக்கிற சாறும் ஒண்ணு கிடையாது. மாம்பழத்தில் இருப்பதை விட 6 மடங்கு சர்க்கரை அந்த பாட்டில் இருக்கும். 4 மடங்கு அதிகம் உப்பு இந்த பாட்டில் இருக்கும். யோசித்து பார்க்காமல் நம்ம போய் பழத்தை அந்த சாறை போய் வாங்கி குடிக்கிறோம். தேவையில்லை நண்பர்களே. ஒரு பழத்தை புழிஞ்சு பாட்டிலில் அடைத்தவர்கள் கொடுக்கறது இல்ல. பெரு நாட்டில இருந்து அன்னாசி பழத்தினுடைய பல்ப் வாங்கப்படும். எங்கேயாவது ஆஸ்திரியால இருந்து போய் மெடிரியன் ஃப்ரூட்டுடைய ஜூஸ் பல்ப் வாங்கப்படும். இங்க குர்கவான்லயோ நேபாள்லயோ டாக்ஸ் ஃப்ரீ ஜோன்ல தண்ணி எடுத்துக்குவாங்க. ரெண்டும் கலவை செய்து எங்கேயாவது ஒரு இடத்துல பேக்கிங் பண்ணி நம்ம வீட்டுக்கு வரும். அதுக்குள்ள அதுல எத்தனை ஆல்கலைன்ஸு, எத்தனை ஆன்டாசிட்ஸு, எத்தனை நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இப்படி பல பொருட்களை போட்டு அந்த பழங்களினுடைய தன்மையை மாற்றி எப்பொழுதும் ஒரே ருசியில் இருப்பதற்காக சர்க்கரை, உப்பு, இன்னும் பல கலவைகள் கலந்துதான் நம்ம வீட்டுக்கு வருது. தேவையா? ஒரு காலத்துல பழங்கள் சாப்பிட்ற பழக்கம் இல்லை. எனக்கு நினைவு இருக்கிறது, நாங்கள் சிறு வயதில் இருக்கும்போது பழம் வாங்கணும் அப்படின்னா எங்கேயாவது போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வாசல்ல தான் பழக்கடையே இருக்கும். யார் வீட்டுக்காவது பழம் வாங்கிட்டு போனோம்னா அந்த வீட்டில் யாரோ ஒருத்தன் பூவா போன் இருக்கான்னு அர்த்தம். அப்படிதான் பழம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் எல்லாரும் போய் பழம் வாங்கி சாப்பிட்ற ஒரு பழக்கம் வந்துருச்சு. ஆனால் என்ன பழம் சாப்பிட்றோம்? போனா பழமுதிர் சோலைகளில் நல்ல குளிர்சாதன வசதியில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற பழங்கள் என்னவா இருக்கு? பெரும்பாலும் வெளிநாட்டு பழங்கள். வாஷிங்டன் ஆப்பிள், மெடிரியன் ஆரஞ்சு. இவன் போய் கமலா ஆரஞ்சுங்கிறான். கமலாவுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. டென்னிஸ் பால் மாதிரி அடுக்கி வச்சிருக்கு. அது ஆரஞ்சு பழமே கிடையாது. அது ஆரஞ்சுக்கும் எலுமிச்சைக்கும் நடுவுல பிறந்தது. அப்படியான ஒரு ஹைபிரிடைஸ்டு வெரைட்டி சாருக்காக படைக்கப்பட்டது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மக்கள் காலையில பிரேக்ஃபாஸ்ட்ல ஒரு கான்டெம்பரரி ட்ரிங்கா குடிக்கிறது ஆரஞ்சு பழச்சாறு. அவர்களுக்கு சாறு மட்டும் அதிகம் உள்ள பழம் தேவை. அந்த பழத்திற்காக ஹைபிரிடைஸ் பண்ணதான் இன்னைக்கு நம்ம போய் ஸ்டிக்கர் ஒட்டி வாங்குற அத்தனை மஞ்ச பழங்களும். உண்மையான கமலா ஆரஞ்சுனா தொலிய லேசா கிழிச்சு ஒரு உதர் உதர்னா வெளியே வந்து விழுந்துரும். நார்த்தன்மை நிறைந்து இருக்கும், நிறைய நார் இருக்கும். நார் மிக அவசியமான உணவு. ஒரு நாளைக்கு வேண்டிய நார் அளவுல 3 கமலா ஆரஞ்சு அப்படியே சுளையா சாப்பிட்டா அந்த நார்த்தன்மை முழுக்க வந்துடும். 16 கிராம் கிடைக்கும் 3 பழம் சாப்பிட்டா. ஒரு நாளைக்கு தேவையே 22 கிராம் தான் ஃபைபர். ஆனா அந்த கமலா ஆரஞ்சை விட்டுட்டு வெளிநாட்டுல இருந்து மெடிரியன் ஃப்ரூட்டை வாங்குறோம். விட்டமின் சி நிறைந்தது அப்படின்னு போட்டு கிவி பழத்தை வச்சிருக்கான். அது நியூசிலாந்துல இருந்து வருது. ஒரு பழம் 60 ரூபாய்க்கு போய் வாங்குறான். எப்படி சாப்பிடணும்னு தெரியாது. அதை அப்படியே கடிச்சு திங்கணுமா, தோலை உரிக்கணுமா, சாறு எடுக்குமா, எதுவும் தெரியாது. ஆனா 60 ரூபா வெளிநாட்டுல இருந்து வர்ற பழம், விட்டமின் சி நிறைந்ததுன்னு வேற ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, போய் வாங்குறாரு. ஏன் நம்ம ஊர்ல பழம் இல்லையா? நம்ம ஊர் நெல்லிக்கனிக்கு கிட்ட நிக்க முடியாது.
நம்ம ஊர் நெல்லிக்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி அளவோ, நம்ம ஊர் நெல்லிக்காயில இருக்கக்கூடிய பல்வேறு உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய எந்த சத்தும் அதுல கிடையாது. ஆனா அதை போய் வாங்கி திங்கிறோம். உலகத்திலேயே மிகச்சிறந்த பழம் என்ன பழம்லாம் இருக்கும், இந்தியால என்ன பழம்லாம் அப்படி மிகச்சிறப்பா இருக்குன்னு இந்திய உணவியல் கழகம் வந்து ஒரு ஆராய்ச்சி செய்கிறது. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் ஹைதராபாத்ல இருக்கு. அவர்கள் ஆய்வு செய்கிறாங்க. Apple, orange, strawberry, raspberry, blueberry எல்லா பழங்களையும் பட்டியலிட்டு எது மிகச்சிறந்த பழம் என்று பார்த்தால் நம்ம ஊர் கொய்யா பழம் தான் மிகச்சிறந்த பழம். ஆனா நம்மால் என்ன சொல்றான், போடாங்கொய்யா, அது என்னமோ ஒரு அவமான பொருளாக. நான் இன்றைக்கும் பார்க்கிறேன், கொய்யா பழம் அதிகம் விற்பனை செய்யக்கூடிய இடம் டோல்கேட்ல தான். ஏன் அதுக்கு பழமுதிர் சோலையில இடம் இல்லை? பழங்களிலேயே மிகச்சிறந்த பழங்கள்ல ஒரு வரிசைப்படுத்தப்பட்ட பழங்கள்ல ஒரு முக்கியமான பழம் நம்ம ஊர் பன்னீர் திராட்சை, திண்டுக்கல் பன்னீர் திராட்சை. ஏன் தெரியுமா? உலகத்திலேயே மிக அதிக அளவில் வணிகம் செய்யக்கூடிய ஒரு பொருள் வந்து திராட்சை விதை. மூலிகை வணிகத்துல திராட்சை விதைக்கு பெரிய பங்கு இருக்கு. ரிசர்வெட்டால் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மை அந்த திராட்சை விதையில இருக்கு. இந்த திராட்சை விதையை வந்து மிகச்சிறப்பா இயல்பிலேயே கொண்டிருக்கிறது நம்ம ஊர் பன்னீர் திராட்சை, திண்டுக்கல் பன்னீர் திராட்சை. ஆனா நம்ம வீட்டுல திராட்சையை சாப்பிட்டுட்டு தூணு இதை விதையை துப்பிட்டு அப்புறம் சில பேர் வீட்டுல சொல்லி வேற கொடுக்குறான், விதையோட முழுங்கிறாதரா உள்ள வளர்ந்துரும் செடி. இவன் போய் எனக்கு சீட்லெஸ் கிரேப்ஸ் கொண்டா, அப்படியே பிளாக் கலர் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்கா, கிரீன் கலர் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்காங்கிறான். உலகம் சீடை தேடி விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. எங்கே முரண்படுகிறோன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். நம்ம உள்ளூர் கொய்யா பழம், நம்ம உள்ளூர் நாவல் பழம், நம்ம உள்ளூர் வாழைப்பழம், நம் உள்ளூரில் விளையக்கூடிய பன்னீர் திராட்சைக்கு இணையாக உலகத்தில் எந்த மூலைகளிலும் எந்த பழங்களும் இல்லை நண்பர்களே. அந்த பழங்களை நம்ம எடுத்துக்கொள்வோம். நம்ம உள்ளூரில் விளையக்கூடிய சிறுதானியங்களை நம்முடைய அன்றாட உணவுகளாக எடுத்துக்கொள்வோம். நாம் எல்லாம் விவசாயிகளினுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டே இருக்கோம். விவசாயிகளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை மனதுக்குள்ள இருக்கிறது. பெரிதாக எதையும் செய்ய வேண்டாம் நண்பர்களே. நம் உள்ளூர் உணவுகளை சாப்பிட்டால் அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்கு சமம். நம் உள்ளூர் பழங்களை சாப்பிட்டால் அவர்கள் கண்ணீரை தடைப்பதற்கு சமம். எல்லா குழந்தைகளுக்கும் மிக மகிழ்வாக இருக்கிறது தின்பண்டங்கள். எதையும் சாப்பிட மாட்டேங்கிறான், சாக்லேட்னா விரும்புறான்ட்டு. பிப்ரவரி 14ஆம் தேதி உலகமே கொண்டாடுது ஒரு தினத்தை. தீபாவளி பொங்கலை மறந்தாலும் சின்ன பசங்க அந்த தினத்தை மறக்கிறது இல்லை. வேலண்டைன் டே. அதுல ஒரு விளம்பரம் இந்த வருஷம் பிப்ரவரி 14 ஒரு பெரிய விளம்பரம், டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இண்டூல எல்லாம் முதல் பக்கத்துல ஒரு பக்க விளம்பரம்.
அந்த விளம்பரம் என்ன தெரியுமா? ஒரு சாக்லேட்டோட விளம்பரம், பெரிய சாக்லேட். உன் காதலிக்கு இதை விட சிறந்த பரிசு உலகத்தில் இல்லை அப்படின்னு போட்டு சிலுக்கு அப்படின்னு ஒரு சாக்லேட். ஆளாளுக்கு போய் வாங்குறான். ஒரு சாக்லேட் 100 ரூபாய். பெண்களை மிகவும் கவர்ந்த சாக்லேட்டுன்னு. அவன் அதுக்கு சிலுக்குன்னு பேர் வச்சிருக்கான், நான் அதுக்கு எச்சுக்கல மிட்டாயின்னு பேர் வச்சிருக்கேன். ஏன்னா நீ கொஞ்சம் நக்கிக்கோ, நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன் அப்படி தானே அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அப்படி ஒரு சாக்லேட். இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட ஒரு கேள்வி, யாராவது ஒருவருக்கு அந்த சாக்லேட்ல என்னென்ன பொருட்கள் எல்லாம் சேர்க்கப்படும்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? சொன்னா இங்க வந்து பாபு சாரை கூப்பிட்டு இந்த இடத்துல ஒரு சௌபாக்கியா வெட் கிரைண்டர் கொடுத்துடலாம். முடியாது. அந்த சாக்லேட்டில் என்ன சேர்க்கிறோம் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு தெரியும், 3% மட்டும்தான் அதுல எந்த தீங்கும் விளைவிக்காத பொருள் இருக்கு. அதுக்கு பேர் கொக்கோ. அந்த கொக்கோ ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகும். மீதி 97% அந்த 3% கொக்கோவை தவிர மீதி இருக்க 97% அக்மார் குப்பைகள். நண்பர்களே, ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்கிற செய்தியோட தான் அத்தனையும் இருக்கு. லெசித்தின் சாக்லேட்ல எல்லாத்துலயும் இருக்க லெசித்தின், அப்புறம் லீவனிங் ஏஜென்ட், ரைசிங் ஏஜென்ட், வாய்க்குள்ள போய் வெடிக்கும், வாயில கலர் கொடுக்கும், கார்ன் ஸ்டார்ச், இப்படி பல இனிப்புகளை உடலுக்கு என்னென்ன கெடுதெல்லாம் உண்டோ அவ்வளவு சேர்த்து அந்த சாக்லேட் போடுறான். நம் சந்தோஷத்தின் அடையாளம் அதுவா? ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு விளம்பரம். ஸ்வீட் எடு பின்னால திண்டாடுன்னு போடணும். ஆனா அந்த சாக்லேட் கொடி கட்டி பறக்குது. நான் அந்த ஒரு நிறுவனத்துக்கு எதிராக பேசக்கூடாது வரல, அத்தனை விஷயத்தையும் தான் சொல்றேன். முன்னாடி எல்லாம் சாக்லேட் அப்படின்னா எங்களுக்கெல்லாம் பெரிய விஷயம். நான் சிறுபிள்ளையா இருக்கும்போது ஒரு 50 காசு கிடைச்சா 25 காசு கிடைச்சா ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி வைப்போம். டவுசர்ல போட்டுட்டு சைக்கிள்ல போவோம். அது டவுசர்ல உள்ள இருக்கிற நூலோடு சேர்ந்து ஒட்டி கொள்ளும். அப்புறம் அதை எடுத்து மெதுவா நூலெல்லாம் பிரிச்சு வாயில ஒதுக்கி, அது வேகமா கரையக்கூடாதுங்கிறதுக்காக மெது மெதுவாக ஒதுக்கி அதை இனிப்பாக சாப்பிடுவோம். அதை தவிர மிட்டாய் கிடையாது. ஆனா இன்னைக்கு பார்த்தா ஒவ்வொரு வீட்லையும் யாராவது ஒரு அத்தையோ மாமாவோ அமெரிக்காலேயோ ஆஸ்திரேலியாலேயோ இல்லை கல்ஃப்லேயோ இருக்காங்க. வரும்போது இவ்வளோ பண்டில் பண்டிலா சாக்லேட்டு. முன்னாடி ஒரு சாக்லேட் ரெண்டு, இப்பெல்லாம் 1 கிலோ 2 கிலோ வாங்கி அதை ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டு அதை யாருக்கும் கொடுக்கறதுக்கு மனசும் வராது. பக்கத்து வீட்டில் இருக்க ஏழை பாழைகளுக்கு வேலை செய்வங்களாம் கொடுக்கணும் கிடையாது. அவ்வளோத்தையும் அதில் போட்டு போக வர அந்த புள்ள திங்குது. சக்கரை வியாதிக்காரங்கெல்லாம் நடுராத்திரில திறந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. இவ்வளவு செய்யற அந்த சாக்லேட்டு என்னெல்லாம் உருவாக்குதுன்னா, 14 வயதில் பூ பெய்திய இந்திய பெண்கள் இன்றைக்கு 6 8 வயதிலையும் 10 வயதிலையும் பூ பெய்து கொண்டிருக்கிறார்கள். சினைப்பை நீர்க்கட்டிகள் மிகப்பெரிய அளவில் வருவதற்கு இந்த சாக்லேட் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இது மட்டும் இல்ல, சர்க்கரை வியாதியும் கருத்தரிப்பு தாமதங்களுக்கும் மிக முக்கியமான காரணமாக இந்த கூடுதல் இனிப்புகள் நம் குழந்தைகளுக்கு உருவாக்கி கொண்டே இருக்கிறது. ஏன் கொண்டாடுறதுக்கு நம்மகிட்ட இனிப்பு இல்லையா? அதுவும் நம் உள்ளூர்ல ஒரு மிட்டாய் இருக்கிறது, அதுக்கு பேர் கடலை மிட்டாய்.
ஒரு பக்கம் கடலை மிட்டாயும் இன்னொரு பக்கம் மில்க் சாக்லேட்டோ குக்கீஸோ எந்த இனத்தையும் வேணா வைத்துக்கலுங்க, ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க. கடலை மிட்டாயில இருக்கக்கூடிய புரதச்சத்து இதுல இருக்கா? கடலை மிட்டாயில இருக்கக்கூடிய இரும்பு சத்தோ செலினியம் சத்தோ இன்னும் எத்தனை சத்துக்களை சொல்லலாம், எதுவும் இதுல கிடையாது. நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். இது மாதிரியான பெரும் திருவிழாக்கள்ல, இது மாதிரியான கொண்டாட்டங்கள்ல, இது மாதிரி உங்க சுழற்சங்கங்கள் ஆங்காங்கே நடத்தக்கூடிய விழாக்களில் இனிப்பு வேண்டுமானால் தயவு செய்து கடலை மிட்டாயை பயன்படுத்துங்கள். நாம் கொண்டாட வேண்டிய ஒரு மிட்டாய். அதை தாண்டி கடலை அப்படி பிரிச்சோன்னா அதுக்குள்ள ரெண்டு பயிர் இருக்க, அது ரெண்டு வெறும் புரத கூறுகள் மட்டுமல்ல, எங்கேயோ ஒரு விவசாயி விட்ட இரண்டு கண்ணீர் துளிகள். நண்பர்களே, இனிப்பு வேண்டும் என்றால், மகிழ்ச்சி வேண்டும் என்றால் நம் உள்ளூர் இனிப்புகளை தேடுவோம். நம் உள்ளூரின் கருப்பட்டியும் வெல்லமும் இவ்வளவு ஆபத்துக்களை உருவாக்குறது இல்லை. உள்ளூரில் விளையக்கூடிய சிறுதானியங்களோ உள்ளூரில் விளையக்கூடிய பழங்களிலோ எந்த நச்சு பண்டங்களும் கிடையாது. அவற்றையும் தயாரிப்பதற்கு முழுமையாக எந்த அளவுக்கு முடியுமோ ரசாயன கூற்றுக்கள் இல்லாமல் நாம் பயன்படுத்துவதற்கு நாம் முனைப்பெடுக்க வேண்டும். யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பசி என்பதற்காகவோ ருசி என்பதற்காகவோ குப்பை உணவுகளை, துரித உணவுகளை எடுக்க எடுக்க நம் அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய ஆபத்து இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆபத்திலிருந்து நாம் விலக வேண்டும் என்றால், அந்த ஆபத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால், நாம் உள்ளூர் உணவுகளை, சுதேசி உணவுகளை, நம் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பழங்களையும் தானியங்களையும் பசிக்கும் ருசிக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இறுதியாக மறப்பதற்கு முன் இன்னொரு செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். ஒவ்வொரு சுழற்சங்கத்திலும் கண்டிப்பாக பகிர வேண்டிய செய்தியாகவும் நான் இதை நினைக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்றுநோய் மாதிரி மிகப்பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோய் ஈரல் நோய். 2020 இந்தியா மிகப்பெரிய ஈரல் நோயாளிகளின் கூட்டமாக மாறப்போகிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் மது. இந்த மது எவ்வளவு கொடூரத்தை உருவாக்கி கொண்டிருக்குது நம்மால யோசிக்க கூட முடியல. நான் ஒரு முறை விமானத்தில் வரும்போது ஒரு பத்திரிகை வச்சிருக்காங்க. அந்த பத்திரிகையினுடைய அட்டை படத்துல ஒரு பிரபல மருத்துவமனை, சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவமனை, ஒரு பெரிய லிவர் படத்தை போட்டு எல்லா டாக்டரும் டாக்டர் கோட்டு போட்டு அதை கிளீன் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு படம். பார்ப்பதற்கு அட்டாசமா இருந்துச்சு. என்னன்னு படிச்சு பார்க்குறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு இங்கிலாந்து நிறுவனமும் இவங்களும் இணையா செஞ்சு தமிழ்நாடு முழுக்க ஈரல் நிறுவனங்கள், ஈரல் கிளினிக்கை உருவாக்குறாங்க. காரணம் என்ன தெரியுமா? மிகப்பெரிய அளவில் மதுவினால் ஈரல் நோய்கள் பெருகி கொண்டிருக்கிறது. இங்க சிரோசிஸ் ஆஃப் லிவர். நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் 5% தான் ஆல்கஹால் குடிக்கிறேன், நான் பீர் தான் குடிக்கிறேன், என்றைக்கோ குடிக்கிறேன் அப்படின்னு குறைவாகத்தான் மது அருந்துகிறேன். குறைவாக மது அருந்துனா அது கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்கணும் ஒரு டாக்டர் சொல்லியிருக்காருன்னு வேற சொல்றாங்க. அந்த டாக்டருக்கு யார் ஊத்தி கொடுத்தாங்களோ தெரியாது.
ஒரு விஷயம், இந்த ஆண்டு ஜனவரியில நேஷனல் மெடிக்கல் ஜேர்னல்னு, பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல்னு இங்கிலாந்துல இருந்து வருது. அதுதான் ஆங்கில மருத்துவர்கள் நிறைய பேர் இங்க இருக்கலாம். அந்த ஆங்கில மருத்துவர்களினுடைய பைபிள் அதுதான். அந்த பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல் 13 வருடம் கோஹார்ட் ஸ்டடி பண்ணி ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கான். என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? நீ வந்து கொஞ்சமா குடிப்பியோ, இல்ல தீபாவளிக்கு குடிப்பியோ, இல்ல தீபாவளிக்கு மட்டும் லீவ் விட்டுட்டு பிறகு குடிப்பியோ, இல்லைன்னா நீ வந்து பீர் சாப்பிட்ற, வைன் சாப்பிட்ற, இத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால், அத்தனை பர்சன்டேஜ், இதெல்லாம் பாதரே கிடையாது. உன்னுடைய மரபணுல, உன்னுடைய ஜீன்ல அந்த ஈரலை பாதிக்கக்கூடிய, ஈரலினுடைய செல்களை ஃபைப்ரோட்டிக்கா சிரோட்டிக்கா மாற்றக்கூடிய தகவமைப்பு இருந்தா கண்டிப்பா ஈரல் புற்றுநோய் உனக்கு வந்து சேரும். அதுதான் 13 வருஷ ஸ்டடியோட ரிசல்ட். தயவு செய்து மதுவை அங்கீகரிக்காதீர்கள் நண்பர்களே. தயவு செய்து மதுவை எதற்காகவும் எடுக்காதீர்கள். பெண்களை, மது அருந்துபவர்களை எதற்காகவும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.